ஒன்று போகிறதா இருந்தால் போகணும், இல்லைன்னா பேசாமல் உள்ளே வரணும். இது என்ன ரெண்டு பேரும் இப்படி, நீங்கள் வெளியவும் நீ பாப்பா உள்ளவும். பாப்பாக்கு போகலாமா வேண்டாமான்னு ஒரு வேடிக்கை. ஆ ஏன் பாப்பா ஒரு முடிவு எடு பாப்பா, சீக்கிரம் போகிறதா இருந்தால் போ, இல்லைன்னா வேண்டாம் விட்டுரு. அடடா, இதுக்கு தான் நீ வெளியே நிற்கிறியா? ஏம்மோ ஆ போகிறதா இருந்தால் போயிட்டு வா, சீக்கிரம் போ. அங்கே பாரு, ஆனால் ஈரமாக இருக்குது. ரெண்டு மனசு இருக்குது, ரெண்டு மனசு பாப்பாக்கு. போகலாமா வேண்டாமா? ம் போய் பார்த்துட்டு வா, ஓடு.
இங்கே அங்கே வந்து பாரு.
ஈரமாக இருக்காமா எல்லாம். இந்த ஈரத்தில் வந்து அவங்க கால் வைக்க மாட்டாங்க. கால் வந்து இவ்வளோ தூரம்தான், வெளியவே போகாது. ம்
ம்.
இல்லையா? ம்
குளிருதுல்ல.
எவ்வளோ நேரம் இப்படியே நிற்பீங்க? ஆ ஆ எவ்வளோ நேரம் இப்படியே? ஏ பாப்பா, எவ்வளோ நேரம் இப்படி?